ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, எப்போ என் வாழ்க்கையில நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு காத்திருந்த உனக்காகவே இப்போது நல்லது நடக்கப் போகுதுன்ற நல்ல செய்தியோடு தான் இந்த வராகி அம்மா உனக்காக உன் வீடு தேடி வந்திருக்கேன். ரொம்ப நேரமா நின்றுக்கிட்டே இருக்கதால கால் வலிக்குது என் செல்லமே. கொஞ்சம் உன் மனசுக்கு ஓய்வு கொடுத்து என் வார்த்தைகளை அமைதியா பொறுமையா கவனமா முழுவதுமாக கேட்டு முடி. ஏன்னா நீ கேட்டு முடிக்கிற வரைக்கும் நான் இப்படியே தான் உன் வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டே இருக்க போறேன். உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன் என் செல்லமே. என் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கும் உனக்காகவே உன் வலியையும் துன்பத்தையும் போக்கி உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கத்து கொடுத்துருச்சுன்னா அப்புறம் அது தானாகவே உன்னை விட்டு நீங்கி போயிடும். அதனால வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, அதன் மூலமாக உனக்கு அது என்ன சொல்ல வருதுங்கிறத நீ தெளிவா புரிஞ்சுக்கோ. எதையும் யோசிச்சு கவலைப்பட்டு நீ வருத்தப்பட்டுக்கிட்டே வாழாதே. எல்லாருடைய வாழ்க்கையும் எப்போதுமே இன்பமாகவோ துன்பமாகவோ மட்டுமே இருந்துராது. இன்பமோ துன்பமோ எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லார் வாழ்க்கையிலையும் அது வந்துட்டு வந்துட்டு போற விஷயங்கள் தான் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் உன் வாழ்க்கையில கவலைகளுக்கு இடம் இருக்காதல்லவா? இப்போ நீ எதை நினைச்சு கவலைப்பட்டு கவலை கடல்ல மூழ்கி போயிருக்கியோ அந்த கடலிலிருந்து உன்னை மீட்டு எடுத்து உனக்கான நல்லதை செய்யறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். எல்லை இல்லாத பிரபஞ்ச பேராற்றலாக இந்த வராகி அம்மா உன்னை பார்த்துக்கிட்டு உனக்கான தேவைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். உன்னை வழிநடத்தி வாழ வைக்க நான் இருக்கேன்றத நீ ஒருபோதும் மறந்து விட வேண்டாம். என்னை சரணாகதி அடைந்த என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் நல்லதை செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில நடக்கிறதையெல்லாம் மாற்றி அமைக்க எனக்கு ஒரு நொடி போதும் என் செல்லமே. தீர்க்க முடியாத பிரச்சனைகளை நீ எதை நினைக்கிறியோ அதுக்காக நீ எதுவுமே செய்ய வேண்டாம். அமைதியாக இருந்தாலே அந்த தீர்க்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் உனக்காக இந்த வராகி அம்மா தீர்த்து வைப்பேன் என்பதை புரிந்து கொள். நீ சும்மா உட்கார்ந்து கவலைப்படுறதாலேயோ வருத்தப்படுறதாலேயோ உன் வாழ்க்கையில துயரங்களும் கஷ்டங்களும் முடிஞ்சு போயிடாது. கஷ்டமோ துயரமோ அது உன் வாழ்க்கையில உன் வலிமையை உயர்த்தும் விதமாக இருக்கும் என்பதை நீ புரிஞ்சுக்கணுமே செல்லமே. நீயாகவே கவலைப்பட்டு வருத்தப்பட்டு மேகங்களால் உன்னுடைய வானத்தை மூடிவிடக்கூடாது. பட்டாம்பூச்சின்றது ஆரம்பத்துல ஒரு சின்ன கூட்டு புழுவாக இருந்துதானே அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா உருமாறி பட்டாம்பூச்சியை அழகான நல்ல நிலைமைக்கு வருது. அதே போலதான் இப்போது நீ கூட்டு புழுவாக இருக்கிறாய். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை மாறி நிலைமை மாறி நீ சிறகடிக்கும் வண்ணத்து பூச்சியா பறக்கத்தான் போகிறாய் என் செல்லமே. அப்படி நீ வெற்றிகரமா வாழ்க்கையை வசந்த காலமாக வாழும் நாள் கூடிய சீக்கிரம் வரதான் போது. நீ எனக்கு மனசார நன்றி சொல்லதான் போற.
எப்போதும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் மனசுல வச்சிருக்க உனக்கு எல்லா வகையிலும் சந்தோஷம் கிடைக்கும்படி நான் செய்றேன். எல்லாரும் நல்லவங்களையும் நல்ல வார்த்தை பேசுபவர்களையும் நல்ல மனசு உள்ளவர்களையும் விரும்புவார்களே தவிர யாரும் அப்படி நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. ஆனா இதற்கெல்லாம் மாற்றாக எல்லாருக்கும் ஒரு முன் மாதிரியா நீ நல்ல பிள்ளையா நல்ல செயல்களை செய்யக்கூடிய ஆளாக இருந்து விடு என் செல்லமே. உன் மனசுல நல்ல எண்ணங்கள் இருந்துச்சுனாலே உன்னை சுத்தி நல்ல அதிர்வலைகள் இருக்கும். நல்ல அதிர்வலைகள் இருக்கும்போது உன் வாழ்க்கை தானாகவே நல்லபடியா முன்னேறி நீயும் நல்லபடியா வாழ முடியும். எந்த சூழலிலும் உன்னுடைய நம்பிக்கையை கைவிற்ற வேணாம். இந்த வராகி அம்மா நானும் ஒருபோதும் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். உன் கூடவே இருந்து உனக்கு பாதுகாப்பையும் உயர்வையும் தருவேன் என் செல்லமே. பால் மட்டும் சுத்தமா இருந்தா பாத்திரத்துல பாலை காய்ச்சிட முடியாது. பால் காய்ச்சும் பாத்திரமும் சுத்தமாக இருந்தால்தானே பாலை நல்லபடியாக காய்ச்சி பயன்படுத்த முடியும். அதே போலதான் நீ மட்டும் உண்மையா நல்ல நடத்தையோட நல்ல பிள்ளையாக இருந்தா போதாது. நீ பழகக்கூடிய நபர்களும் நீ தேர்ந்தெடுக்கும் நண்பர்களும் சரியானவர்களாக இருந்தாதான் உன்னுடைய பழக்கம் நல்ல பழக்கமா இருக்கும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். சரியானவர்களாக இல்லாதவர்களையும் தப்பான மனிதர்களோடும் நீ பழகும்போது அந்த பழக்கம் தானாகவே உனக்கும் வந்துடுமே செல்லமே. அதனால எப்போதும் நல்ல பழக்கம் உள்ளவர்களையும் நல்லவர்களையும் உன் கூட வச்சுக்கோ. ஆக்கப்பூர்வமாக நல்ல விஷயங்களை மட்டும் சிந்திக்க பழகு. இறை நம்பிக்கையிலும் பக்தியிலும் சரணாகதியிலும் நல்ல சிந்தனைகளிலும் நல்ல பழக்கங்களிலும் உன்னை ஈடுபடுத்திக்கோ. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன்னை நல்லபடியா வாழ வைக்கிறேன். சிறப்பா மகிழ்ச்சியா நீ சந்தோஷமாக வாழும்படி நான் செய்கிறேன். வாழ்க்கை என்னன்னு புரியாம சும்மா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் ஒரு விடிவு காலம் பிறக்கும் என் செல்லமே. உன்னை குறை சொல்றவங்கள பத்தி நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவங்க எதுக்காக இப்படி குறை சொல்றாங்கன்றத கொஞ்சம் கவனத்தோட உற்று நோக்கு. சில பேரு உன்னை முன்னேற்றணும், உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்கணுன்ற எண்ணத்தோட உன் மேல அக்கறையோட உனக்கான நல்லதை சொல்வார்கள். சில பேரு மனசுக்குள்ள உன்னை வீழ்த்தணும், அழிக்கணும், கீழே தள்ளணுன்ற எண்ணத்தோட வேணும்னே உன்னை குறை சொல்லி குற்றம் சுமத்துவார்கள். அதனால யாரு என்ன நோக்கத்தோடு சொல்றாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு உன் வாழ்க்கையில நீ முன்னேறணுமே செல்லமே. வேணும்னே உனக்கு கெடுதலை தான் செய்கிறாங்க, கெட்டதை தான் சொல்றாங்க, உன்னை அடித்து வீழ்த்துவதற்காகவும் அழிப்பதற்குமாகவே குற்றம் சொல்றாங்கன்னு தெரியும் போது அதை நீ காதுல வாங்கிக்காத. என் வராகியம்மா எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்கன்னு அமைதியா அவர்களை விட்டு விலகிப்போ. உனக்கு சரியான காலம் வரும்போது அவர்களுக்கு நீ தக்க பதிலடி கொடுக்கும்படி நான் செய்வேன். யார் உன்னை என்ன குறை சொன்னாலும் அதை நல்ல விதமாக நீ மாத்தி நீ அதை உன் திறமையை பயன்படுத்தி நல்ல பிள்ளையாக வாழ்ந்திடணுமே செல்லமே.
நீயாகவே உன் குறைகளை நினச்சி, உனக்கு குற்றம் நடந்ததை நினச்சி, உன் வாழ்க்கையில குறைவா கிடைச்ச விஷயங்களை வச்சு நீயே உனக்கு சவுக்கடி கொடுத்து கொள்ளாதே. ஏன்னா அது குறைவு இது குறைவு, எனக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு நீயே உன் வாழ்க்கையை குறைவாக நினைக்கும் போது உன் மனசுல அது ஆறாத புண்ணாக வலியாக காயமாகவே இருக்கும். அதனால எப்போதும் நீ உன்னை தாழ்த்தி கொள்ளாதே. உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் உன் நிலைமை எப்படி இருந்தாலும் அதை ஏத்துக்கணும். அதற்கு மாறா சும்மா குறை சொல்லி கவலைப்பட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா எந்த முன்னேற்றமும் கிடைக்காதல்லவா? வாழ்க்கையில எப்போதும் எதையும் அவ்வளவு சுலபமா மாற்ற முடியாது. உன் வாழ்க்கையை நீ என்கிட்ட ஒப்படைச்சிட்டினா இந்த வராகி அம்மா உனக்காக அனைத்தையும் மாற்றி உனக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். என்னை பரிபூரண சரணாகதி அடைஞ்ச உனக்காகவே உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். நீ முழுவதையும் என்கிட்ட ஒப்படைச்சிடு. உன் வாழ்க்கையில எந்த காரியத்தை எப்போது எப்படி நடத்தணுமோ அதை சிறப்பாக நான் உனக்கு நடத்தி காட்டுவேன் என் செல்லமே. ரொம்ப நாளா உன்னுடைய அறையை சுத்தப்படுத்தாம ஒரே குப்பையும் கூளமா சேர்த்து வச்சுட்டு உன்னுடைய அறையை கூட்டி சுத்தப்படுத்தும் போது அதிலிருந்து எவ்வளவு தூசி படியும், எவ்வளவு தூசி கிளம்பும். அதே போலதான் உன்னுடைய பக்தியால் நீ என்னை நோக்கி செல்லும் போது உன் வாழ்க்கையில இத்தனை நாளாக இருந்த கர்ம வினைகளின் தாக்கம் எல்லாம் நீ என்னை நெருங்க விடாமல் தடுக்கும். தூசியும் குப்பையுமாக அது உன்னை தடுத்து நிறுத்தும். ஆனா உன் கண்களை எது மறைச்சாலும் என்ன நடந்தாலும் அதை தாண்டி எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை கடந்து நீ என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. என் நாமத்தை சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில நீ என்னை சரணாகதி அடையும் போது கண்டிப்பா எல்லா தீமைகளிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் இந்த வராகி அம்மா நானே உன்னை விடுவிப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் உன்னை தனியா தவிக்க விட்டுற மாட்டேன் என் செல்லமே. நீண்ட நாட்களாக உனக்கு தடைப்பட்ட காரியம் இப்போது வெற்றிகரமா நல்லபடியா நடக்க போகுது. வாழ்க்கையில எப்போதும் எல்லா நாளும் ஒரே போல இருக்காது. சில நாட்கள் தடுமாற்றமாகவும், சில நாட்கள் சரிவாகவும், சில நாட்கள் தோல்வியாகவும் கூட இருக்கலாம். உனக்கு மனக்கவலை வரும்போது என்ன செய்வதுன்னு தெரியாமல் குழம்பும் போதெல்லாம் உன் வாழ்க்கையை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு அமைதியாரு. நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு வராகி தாயே துணைன்னு என்னுடைய நாமத்தை சொல்லு. கண்களை மூடி கொஞ்ச நேரம் அமைதியா தியான நிலையில உட்காரு. இன்பமும் துன்பமும் ஏற்றமும் இரக்கமும் எதை உனக்கு எப்படி சரி செய்யணுமோ அதை அப்படி இந்த வராகி அம்மா சரி செஞ்சு உன் வாழ்க்கைய சந்தோஷ வாழ்க்கையாக உன் கைகளை ஒப்படைப்பேன். எப்போதும் எதையும் சமநிலையில பார்க்க கத்துக்கிட்டீன்னா உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது என் செல்லமே.
உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ தனியாக இருப்பதாக நினைக்க வேண்டாம். யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கு முன்னால நடந்து போய் உன் வாழ்க்கைக்கான அனைத்தையும் சரி செஞ்சிடறேன். நீ ஒருபோதும் சோர்ந்து துவண்டு போக வேண்டாம். உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் உன் தலையெழுத்தை நல்லபடியா நான் மாற்றி காட்டுறேன். உன் கண்ணீரை நான் ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். இத்தனை நாட்களாக கதறி அழுது கவலைப்பட்டு வருத்தப்பட்ட உனக்காக இனி அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை சிரிச்சு மகிழ்ந்து சந்தோஷமா வாழ வைக்கிறேன். இப்போது உன் வாழ்க்கையில வசந்தம் வீச போகுது. உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையும் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் நிறைஞ்சதா இருக்க போகுது. குழந்தை பேரும் வேலை வாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றமும் ஆரோக்கியமும் பெருகும்படி இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக நிற்க போறேன் என் செல்லமே. என்னுடைய முழு ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லா செயல்களும் உனக்கு நேர்த்தியாக வெற்றிகரமாக வந்து சேரும். நீ எப்போதும் பொறுமையோட நம்பிக்கையோட பரிபூரணமாக என்னை சரணடைந்து விடு. இந்த வராகி அம்மாவின் அருளால உன் வாழ்க்கையில எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்க செய்வேன். அனைத்தையும் நான் பார்த்துக்குவேன்ற நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை என்கிட்ட விட்டுட்டீனா இந்த வராகி அம்மாவே உனக்கு துணையாக வழிகாட்டியா இருப்பேன். எந்த விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு நல்ல முடிவா எடு. முடிவு எடுத்த பிறகு எதை யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது என் செல்லமே. நீ ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்கும் போது ஏதாவது ஒரு குறிப்பின் மூலமாக நீ சரியான முடிவை எடுப்பதற்கு நான் உனக்கு உதவி செய்வேன். இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக வந்து வழிகாட்ட போறேன். நான் காட்டும் பாதையை நீ கெட்டியா பிடிச்சிக்கிட்டு தொடர்ந்து அதன் வழியிலேயே போகும்போது எந்த தடையும் தடங்களும் இல்லாத வெற்றிகரமான வாழ்க்கையை உன்னால வாழ முடியும். எந்த ஒரு அச்சமோ பயமோ பதட்டமோ சந்தேகமோ உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் நான் தான் நடத்துறேன், ஏன் உத்தரவு படிதான் எல்லாம் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில இனிமே அபரிமிதமான செல்வ செழிப்பும் நல்ல பலன்களும் சந்தோஷமும் பணமும் வந்து சேரும். பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் வரப்போகுது. இது வரைக்கும் பண பிரச்சனையால கஷ்டப்பட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த உனக்கு குடும்ப சூழ்நிலையை மாத்தி மனசையும் மகிழ்வித்து உன் வாழ்க்கையை உயர்த்த போறேன். இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டு உழைச்சதற்கு ஏற்றாற் போல இப்போது உன் வாழ்க்கையில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும். இனி அடுத்தடுத்து உனக்கான நற்பலன்கள் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். இப்போது உன் வாழ்க்கை நல்ல பாதையில தான் போயிட்டுருக்கு. என்னை நம்பும் உன்னை நான் ஒருபோதும் கஷ்டப்படுத்த மாட்டேன் என் செல்லமே.
உன் வாழ்க்கையின் விடிவெள்ளியாக உனக்கான நல்ல பலன்களை கிடைக்கச் செய்வேன். இத்தனை நாட்களா நீ தவமாய் தவமிருந்து என்னிடம் கேட்ட பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றுறதுக்கான நேரம் வந்துருச்சு. திக்கு தெரியாத காட்டில் உன் வாழ்க்கை இருந்தாலும் உனக்கு திசை காட்டியாக இந்த வராகி அம்மா நானே வருவேன். என் கரத்தை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டீனா சரியான திசையில் உன்னை பயணிக்க செய்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவேன் என் செல்லமே. என் அருள் உன் கூட எப்போதும் இருந்து உன்னை வழிநடத்தும் என்பதை மறக்க வேண்டாம். என் அருளால அடுத்தடுத்து உனக்கான நல்லதை நடத்தி தருவேன். எல்லா இடர்களிலும் பிரச்சனைகளிலும் துன்பங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்க போறேன். முயற்சி செஞ்சு தோத்தவங்க இருக்காங்க, ஆனா இந்த வராகி அம்மாவை வணங்கி வாழ்க்கையை வெறுத்தவர்கள் யாரும் இல்லை என் செல்லமே. உன் தலையெழுத்தையும் நல்லபடியா மாத்தி எழுதி உனக்கான நல்லதை செய்து கொடுக்கும் வல்லமை கோடுதான் இந்த வராகி அம்மா உன் வீட்டு வாசல்ல வந்து நின்றுகிட்டு இருக்கேன். கண்டிப்பா நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன்.